Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன். ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அஸ்வினுக்கு ஹேர் கட் பண்ணணும், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வெளியே போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வண்டியை கழுவணும். அதை கழுவி எப்படியும் ஒரு 4-5 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வண்டியை வந்து நல்ல ஒரு வாட்டர் வாஷ் கடையில் போய் விட்டுட்டு அது நல்லா வாஷ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பே போகிறோம். அப்புறம் வந்து அஸ்வினி ஹேர் கட் பண்ணோம். எனக்கு வந்து சில காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணும். அப்புறம் என்ன நெயில் பாலிஷு, இந்த பொட்டு, கம்மல், இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கணும். ஸோ அதுக்காக தான் வெளியே போக போகிறோம். வாங்க போகலாம்.
ரொம்ப நாளா முடி வெட்டாம முடி வெட்டாம தப்பிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு வெட்ட போறேன் கன்ஃபார்ம். நிறைய பேர் கேட்டாங்க இதை வச்சிருக்கிறத பார்த்துட்டு, என்னடா பொண்டாட்டி மாசமா இருக்கா, பொய் சொல்லாம சொல்லுங்க. இல்லப்பா,
நீ சிரிக்கிறதா பொய் சொல்லாம சொல்லுங்க.
இல்ல, அவங்க கேக்குறது அப்படிதான் இருக்கும். அண்ணா நீங்க பொய் சொல்றீங்க, 50 நாள் கழிச்சு சொல்லணும் தானே சொல்ல மாட்டீங்க, சொல்லுங்கண்ணா. இல்லைன்னா அண்ணா இப்பவே, அட இருடி முழுசா சொல்றேன் அண்ணா, இப்பவே முடி வெட்டிருங்கண்ணா, அதுக்கப்புறம் 10 மாசம் உள்ள புதராட்டம் வளர்ந்துருவோம், வெட்டவே முடியாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா நான் முன்னாடியே வெட்டிடுவோமா அண்ணா, நீங்க இப்ப வெட்ட போறது அதுக்காக தானே அப்படின்னு சொல்லி அதையும் நினைக்காதீங்க. இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போறதுனால என் பொண்டாட்டி வெட்ட சொல்லியிருக்கிறா. அதுவும் இல்லாம எனக்கே ஃபீல் ஆயிருச்சு, நல்லா பொச பொசன்னு வளர்ந்துச்சு. இந்த வெப் சீரிஸ்க்காக நம்ம மட்டும் என்னடா முடி வெட்டாம, அதாவது எப்படின்னா முடி வெட்டாம இருக்கணும் அப்பதான் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இல்லப்பா, மிச்சம் எல்லா ஆர்டிஸ்டும் அதை வெட்டிடுறாங்க, நான் மட்டும் தான் பைத்தியக்காரத்தனமா வளர்த்துக்கிட்டே இருக்கிறேன், கேரக்டர் மாறக்கூடாதுன்னு. அதனால இன்னைக்கு நானும் வெட்டி தான் போறேன் பைத்தியக்காரத்தனமாவா. இல்ல இல்ல நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வாட்டர் வாஷ் முடிச்சிடலாம். ஏன்னா வாட்டர் வாஷ் பண்ணோம். ஏன்னா காக்காலாம் கொஞ்சம் சிலுமசம் காட்டி வச்சிருக்கு வண்டியில, அதுவும் மண்ணு மண்ணா இருக்கு.
பாவம் என் வண்டியை ரெஸ்ட் ரூம் ஆக்கி வச்சிருக்குது அந்த காக்காங்கெல்லாம்.
அதனால வாட்டர் வாஷ் போயிடும்.
நான் வாட்டர் வாஷ் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி.
வண்டி நாஸ்தி ஆயிடுச்சு.
நாள் கழிச்சு தம்பி இன்னைக்கு தான் குளிக்கிறான். ஆயிருச்சு, என்ன ஒரு 3 மாசம் கிட்ட ஆயிருச்சா? 3 மாசம் 4 மாசம் கிட்ட ஆயிருச்சு தம்பி குளிச்சு. இன்னைக்கு தான் குளிக்கிறாப்புல.
சினிமாட்டிக்ல எடுத்துட்டு இருக்கியா?
எஸ்.
புதுசாக ட்ரை பண்ணலாம். அவ நான் பேசும்போது நான், அவளை பேசும்போது அவ. எப்படி நல்லா இருக்குல்ல? இதுக்கு தான் ஐஃபோனே வாங்குறான், இதை யூஸ் பண்ணுறதுக்கு திட்டுறான். பையன் எப்படி வரான்னு பார்ப்போம். ஆஃப்டர் பிஃபோர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் நல்லா கிளியர் பண்ணுறாரா நம்ம வண்டி என்ன. அண்ணன் தான் நம்ம வண்டிக்கான மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. நம்ம வண்டி பிரைடல் ஷூட்டுக்காக கொண்டு வந்திருக்கோம். மேக்கப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம் எவ்வளோ மோசமாக இருக்கும் பா தம்பி. டேய் சார், நம்ம வண்டிக்கான மேக்கப் ஆர்டிஸ்ட் தான். நம்ம வண்டியை மேக்கப் பண்ணி கிளம்புறாரு. பிரைடல் ஷூட்டுக்காக கூப்பிட்டு போக போகிறோம் சாயந்தரம். என் தங்கத்தை பாரு டேய், எப்படி ஆயிட்டானு மச்சான். டேய் வெள்ளை வெள்ளை ஆயிட்டான். இப்படியே கொண்டு போயிடலாமா? அவன் மனசுல பேசுறது எனக்கு அப்படியே கேட்குது. இன்னைக்காச்சும் உனக்கு புத்தி வந்து எனக்கு ஒரு வாட்டியே கழுவுறீங்க, இந்த வெயில்ல நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமாடா உன்னால அப்படின்னு. நம்மளாம் ஸ்விம்மிங் பூல் போவோம்ல இந்த வெயில் காலத்துல, அந்த மாதிரி இவனை வாட்டர் வாஷ் போட்டு வந்திருக்கிறேன். பையன் கதறிட்டு இருக்கான். 6 மாசமா கதறிட்டு இருக்கான். அவன் கதறானோ இல்லையோ, சாரு ரொம்ப கதறான். நம்ம எங்க போனாலும் வந்தாலும் இவன் தான் நம்மளை ஹெல்ப் பண்றான். இவனை ஒழுங்கா பாத்துக்காம உனக்கு என்னடா வேலை?
ஒரு பெட்ரோல் கூட போட மாட்டேங்கிறான்.
அடிப்பாவி. அப்புறம் எப்படி ஓட்டுறான்
அப்படியே ட்ரை ஆகி அப்படியே அப்படிங்கும்போது தான் பெட்ரோல் போடுறான்.
அது? ஆமா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமா உழைச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக மட்டும் சொல்றேன். எதுக்காக இந்த வண்டியை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னா, இந்த வண்டியோட வந்து
ஸ்டாண்ட் இருந்த ஸ்டாண்ட் அப்படியே ஆடுது. அவர் கிடைக்கும்.
இல்லை, இந்த வண்டியோட நம்பர் பிளேட் வந்து என்னுடைய பிறந்த நாள் டேட்டு.
ஒரு இண்டிகேட்டர் உள்ள வண்டியில உடைச்சிட்டான். எல்லாத்தையும் உடைச்சிருக்கான்.
சரி, வண்டியில் இண்டிகேட்டர் யாரும்மா உடைச்சது சொல்லுமா? வண்டியில ஆமா, வேற யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா தான்.
அவரு தான்
நீ வைக்கணும்,
வண்டியில. எப்படி எப்படி புரியல?
நீ வைக்கணும்.
நான் வைக்கணுமா? சரி வச்சிடுறேன். என் வண்டி தானே, கரெக்டாக தான், நான் தான் வைக்கணும். இன்னும் வந்து இப்போ பல் தேய்ச்சி விட்டுட்டு இருக்காப்புல நம்ம வண்டிக்கு. நல்லா கிளுகிளுன்னு இருக்கு. நல்லா நாய்க்கு தலையில வச்சு ஏதாவது போதும் போது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும் வைக்கலாம். அந்த மாதிரி என் வண்டிக்கு டயர்ல வச்சு தேய்க்கும் போது,
சிரிக்கிற மாதிரி இருக்கிற வண்டி ரொம்ப நாள் கழிச்சு.
டேய் இன்னைக்கு நீ தான்டா என் கண்டென்ட். நல்லா பல் தேய்ச்சி விடுறாரு, சுகமா தேய்ச்சி விடுறாப்புல. ட்ரெஸ் அப்படிதானே இருக்கு. என் வண்டியோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, அண்ணே இந்த மாதிரி டெய்லி வந்தாலும் கூப்பிட்டு வர சொன்னேன், நல்லா இருக்குன்னு எனக்கு அப்படின்னு பேசுவோம். அவனை வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது பண்ணாம இரு, அவனை சாகுறேன் என்கிட்ட. சில வண்டியெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆக கஷ்டப்படுவோம். சில வண்டியெல்லாம் பிரேக் பிடிக்க கஷ்டப்படும். என் வண்டி எப்படின்னு தெரில.
ஆமாம், என்ன பண்ணிடுவேன்? ஏன் அதுவும் இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறதுனால தான் டிம்மா உனக்கு வாட்டர் வாஷ் இல்லைன்னா அது கூட கிடையாது. இந்த சம்மர்லேயே கொளுத்தி கடன் விட்டுருவேன். பார்க்கலாம் பாருங்க, திருட்டு பையன். தம்பி ஷாம்பு போட்டான், அப்புறம் குளிக்கிறான். சோப் போட்டான், இப்ப தண்ணி ஊத்துறான். அதாவது நான் சோப்பு போட்டான் அப்ப தண்ணி ஊத்துறான்னு சொல்லிட்டு அண்ணனை சொல்லல, என் வண்டி என் தம்பியை சொன்னேன். அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவன் தானே, அதனால அவன் தம்பி சோப் போட்டான் இப்ப அடுத்து குளிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். யாரும் அண்ணனை மரியாதை நான் பேசினேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. இல்ல அண்ணனே வீடியோ பார்த்தாருன்னா தப்பா நினைச்சிட்டு போறாரு. இல்ல அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பாத்தீங்கன்னா தப்பா நினைச்சுக்க போறீங்க. வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அண்ணன் வந்து ஏர் அடிச்சு பார்த்தாரு, தண்ணி எல்லாம் போகணும். ஆஹா வேணாம் தம்பி, எதுக்கு செலவு பண்ணிட்டு வெயில நின்னாலே போதும், 5 நிமிஷத்துல இதாயிருன்னு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. சாரு பர்ஃப்யூம் பாட்டில், ஏய் பர்ஃப்யூம் பாட்டில் சாரு, ஏய் வாங்கணும்டி, ஞாபகம் இருக்கா இல்லையா?
எடுத்து போவோம்.
அதாவது நம்ம அவதார்ல நம்ம 90s kids நிறைய பேர் தெரியும், 2K கிட்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். அவதார்னா இங்க முன்னாடி ஒரு அம்புக்குறி செல்லு போட்டிருப்பாங்களே, அந்த மாதிரி என் வண்டி இந்த ஹெல்மெட்டை பின்னாடி மாட்டி மாட்டி.
ஒரு டைம் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. இந்த ஹெல்மெட் பாத்தீங்கன்னா போடவே போட மாட்டான், உள்ள ஃபுல்லா மண்ணா இருக்கும்,
ஆமா, ஏன்னா தெரியுதா, இது வந்து ஒரு பிளாக் கலர், இப்ப வந்து ஏதோ மிலாஞ்ச் கலர்ல இருக்கு, ஃபுல்லா டஸ்ட், அதனால போடவே மாட்டேன்.
ஃபுல்லா மண்ணா இருக்கும். அன்னைக்கு போலீஸ்காரங்க போட சொல்லிட்டாங்க, அது அப்படியே போட்டாங்க. எப்படிதான் போட்டானே தெரியல, ஃபுல்லா மண்ணு.
ஐயோ, நான் வேற அதை தட்டி இதை போட்டேன்னா போலீஸ்கார் ஒரு சிரிப்பு சிரிச்சாரு என்னை பார்த்துட்டு. கடைசியா கிளம்பும் போது சிரிச்சுட்டே கேக்குறாரு, என்னப்பா தூசியா இருக்கா அப்படின்னு. ஆமாண்ணா, நான் இதுக்கு மேல அதை போடவே சங்கட்டமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி இதை வந்து ஹெல்மெட்டை மாத்தணும்.
இந்த ஹெல்மெட்டையும் போட்டு வந்தா பாருங்க.
நான் என்ன நினைச்சேன்னா, என் பொண்டாட்டி எனக்கு ஹெல்மெட் எல்லாம் வாங்கி கொடுப்பா அப்படின்லாம் நினைச்சேன். கண்டுக்கவே மாட்டேங்கிறா. போடி, நம்மளா போய் ஒரு ஹெல்மெட் வாங்கினா வாங்கிடுவோம், வாங்காம என்ன பண்ண போறோம்?
உனக்கு எப்படி பிடிக்கும்? இதே மாதிரி ஓகே தானே? இதே மாதிரி பிங்க் கலர் வாங்கி தத்தா?
எதுல எடு பண்ணக்கே தெரியாது.
இதே மாதிரி பிளாக்.
நான் அவசரத்துக்கு இந்த பிங்க் கலரை யூஸ் பண்ணேன். ஆனா இவ பாருங்க, இதே பிங்க். ஆமா,
இதுல வேற இத மாத்த வேணாம். இது வந்து எப்படி சொல்றது, இவனுக்கு வந்து ஹெல்மெட் இல்லாதான் யூஸ் பண்றான். ஆனா வந்து அம்மா பாசம்னு சொல்லிக்கிறது, இது யூஸ் பண்ணுவோம் ஒரு கோடு அம்மாவோட ஹெல்மெட் அப்படிங்கிறது.
இது எங்க அம்மா ஹெல்மெட், எங்க அம்மாவோட பாசத்தினால அதை கூட வச்சிருக்கிறேன். இதுதான் உண்மை, நீ நம்மளாலும் இதான் நெசம். தம்பி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பிக்கு இப்போ ஆயில் போட்டு எப்படி சொல்றதா, தலைக்கு எண்ணெய் வச்சு பவுடர் அடிச்சாச்சு. அடுத்து என்ன வேலைன்னு தெரியல, முடிஞ்சோடனே கிளம்ப வேண்டியதுதான் அடுத்த வேலைக்காக. அதனால தான் சாரு கட்டப்பை வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டேய்,
வேற ஊர்ல இருந்து ஓடி வந்த மாதிரி இருக்கு என்னை பார்த்தா.
வேற ஊர்ல இல்ல சாமி, வேற ஸ்டேட்டு, யூபி. யூபில இருந்து இந்திக்கார பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டேன். இங்க பாரு, தாய்லாந்து ஃபேஸு. ஆ ஐயோ. அப்புறம்
கண்ணனுக்கு வழிய
சாரு, இந்த ஃபேஸ் கட்லாம் பார்த்தா நமக்கு ஒரே மாதிரி ஒரு 2-3 பேர்லாம் எப்படி சொல்றது, இவங்களை பார்த்தா அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கு அப்படிலாம் வரும்ல. அந்த மாதிரி எனக்கு உன்னை பார்த்தா இன்னொரு ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி இருக்கு.
யாரு?
நான் அப்புறமா சொல்றேன், கேமரா ஆஃப் பண்ணிட்டு இவங்கள மாதிரி இருக்குன்ட்டு. அதே மாதிரியே உங்களுக்கு சாருவை பார்த்தா யார மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுல எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி வர்றது பார்த்தீங்கன்னா யாரு வரும் சாரு?
இது அகோரி கலையரசனோட ஒய்ஃபா?
அவங்கள தான் சொல்லுவாங்க. எனக்கும் சில டைம் பார்த்தா அப்படி தோணுது சாரு. நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் ஆனு அந்த அக்கா கிட்டே கேட்கல ஒரு தடவை.
அது ஆல்ரெடி அவர்கிட்டே சொல்லிட்டேனே ஒரு டைம்.
ஆமா,
எல்லாரும் அக்காவை பாக்குற மாதிரியே இருக்கு என்னைய அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆமாம்மா லைட்டா அப்படிதான் இருக்கீங்க அப்படின்னு மெசேஜ்ல சொன்னாங்க. எப்ப அப்ப அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்தும் போது
எனக்கும் அந்த டவுட் இப்ப இருக்கு. ஆமா சாரு, நீ பார்க்க அப்படி அவங்கள மாதிரி தான் இருக்க. அதாவது இந்த ஃபேஸ் கட்டு அந்த மாதிரி போல.
நிறைய பேர் இடையில அவங்க ட்ரெண்ட் ஆகும்போது எல்லாருமே அவங்க இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க அந்த அக்கா.
அவங்க ட்ரெண்ட் ஆகும் போது இல்ல, நம்ம ட்ரெண்ட் ஆகும் போது. அவங்க ஆல்ரெடி ட்ரெண்டு தான்.
நம்ம கொஞ்சம் வரும்போது சொன்னாங்க. அவங்க இப்ப ரீசெண்டா ட்ரெண்ட் ஆனாங்கல்ல, அப்ப நம்மளோட கமெண்ட்ஸ் எல்லாமே ஃபுல்லா அவங்களோட சிஸ்டரா சிஸ்டரா சிஸ்டரான்னு கேட்டிருந்தாங்க.
தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு பார்த்து
ஆனா வந்து நாங்க சிஸ்டர்ஸ்லாம் இல்ல.
சிஸ்டர்னு சொன்னா கூட பரவாயில்லடா. டேய், நீங்க என்ன சொன்னீங்க, அவங்க எங்க வந்துட்டாங்களாலாம் கேட்டீங்கடா.
சிஸ்டர்ஸ்லாம் இல்ல. ஸோ ஃபேஸ் கட் ஒரே மாதிரி இருக்கு வாய்ப்பு. இந்த ஹெல்மெட்டை விட மாட்டான்டா. உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காதா? அங்க மாட்டினா?
இருக்கதான் செய்யும்.
ஏய் அங்கேயே மாட்டு, ஏய் வீட்டுல கழட்டி வச்சிரும். இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த ஹெல்மெட்டே வச்சிருக்கேன், இல்லைன்னா வேணாம் வீட்லயே வச்சிருக்கலாம்.
எங்கேயாவது வண்டி நின்று நம்ம வண்டியா யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு,
ஆனா நிறைய பேர் இந்த ஹெல்மெட் வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த பிங்க் கலர் ஹெல்மெட்டை வச்சு கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா வண்டி நம்பர் வந்து 2302, என் பிறந்த நாள் டேட்டு 23 பிப்ரவரி மாதம் இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவாடா, குளிச்சிட்டியாடா? டேய் கருப்பா, கருப்பன் குளிச்சான்,
டேய் கருப்பா கண்ணை திறந்து பாடுறான்.
கருப்பன் குளிச்சான். மைண்ட் வாய்ஸ் அதுக்குள்ள போகணுமாடா, கொஞ்ச நேரம் இருக்கலாம்டா, வாடா போலாம்.
ஓகே.
வாட்டர் வாஷ் முடிஞ்சு இப்போ சாருக்கு வந்து ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ண கொடுக்கணும். ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் தான், இருந்தாலும் சும்மா ஒரு 2-3 ஸ்டிச்சஸ்லாம் மேலே போட்டால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்ல இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு. ஸோ அதுக்காக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் அஸ்வினுக்கு ஹேர் கட்டு. அஸ்வினுக்கு முடி வெட்ட போறோம். நாங்களும் மியூசிக் போடுறோம், காப்பிரைட்ஸ் வரும்ல தான்.
நம்ம வந்து இடையில ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம அங்கிருந்து வந்துட்டோம். அதை வந்து எடுக்க
எஸ், எங்க போய் முடி வெட்ட போறோம் அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட் தான் போக போறோம். சரி ஓகே, இப்போ பார்க்க கொஞ்சம் நல்லா வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா, நல்லா தான் இருக்கேன்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போதான் வீட்டுக்கு வரோம். மணி 3, 11:30 மணிக்கு போனோம்.
ஐயோ முடியல.
3. அதுவும் அந்த 12 to 3 மணி வந்து ரொம்ப வெயிலா இருக்கும், வெளியே யாரும் போக வேணாம்னு சொல்றாங்க. ஆனா நாங்க அந்த நாளைக்கு தான் போறோம். அஸ்வினோட ஹேர் கட் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
கோடெல்லாம் போட்டிருக்கான் பைத்தியக்காரனாட்ட. அவ்வளோதான், போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். டைம் இல்லை, இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு. டக்கு டக்குன்னு கிளம்பணும்.
ஒரு வேளை கிளம்பி கெட்டப்பெல்லாம் போட்டு இதில் காட்டுவியா? இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட மாட்டோம், அடுத்த வீடியோவில் தான் காட்டுவேன் என் கெட்டப். செம்மையாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் பாய்.
பாய்.